நான் இன்னைக்கு ஒரு செய்தி இணையதளத்தில் படித்தேன். அந்த படித்த செய்தி உண்மையிலே எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த அதிர்ச்சியான செய்தி தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் இந்த வீடியோ. நான் படித்த செய்தி என்னென்னா, நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வடக்கன்ஸ் வந்து என்ன செய்யலாம், வாக்களிக்கலாம் அப்படின்ற புதிய முறையை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்த இருக்குதுங்க. அதாவது வடக்கர்கள் வாங்க, தமிழகத்தில் வாக்கு செலுத்துங்க அப்படின்னு தமிழகத்தில் இருக்கிற சில கட்சிகள் கூட இதை ஆதரிக்குதுங்க. இப்படி போனால் நம்ம நாட்டினுடைய நிலைமை என்னவாகும் அப்படின்றத என்னுடைய சின்ன மனக்குமுறலை வெளிப்படுத்தத்தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம நாட்டில் வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றவங்க வேலை பார்க்குறாங்க, வயிற்று பொழப்புக்காக வேலை பார்க்குறாங்க, வாழ்க்கை செலவினங்கள் நடத்துகிறாங்க, இதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் வாக்களிக்கிற உரிமையை நாம் எல்லோரும் இந்தியர் அப்படின்ற அடிப்படையில் ஒரு மாநிலத்தின் அரசியலை இன்னொரு மாநிலத்தை ஒரு தீர்மானிக்கிற தூரத்துக்கு நகர்த்தி விட்டால் என்ன ஆகும்னா, நமது மாநிலம் குறித்தான எந்த ஒரு அரசியல் விழிப்புணர்வும் இல்லாமல் அவர்களுக்கு பிடித்த மாதிரியான கட்சி, அவர்கள் வழிபடக்கூடிய மதம், அவர்கள் வழிபடக்கூடிய பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் எந்த கட்சி ஆதரிக்குதோ அதுக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. அப்படின்னா தமிழகத்தினுடைய அரசியல் போக்கையே தலைகீழாக திருப்பிடும். ஒரு உதாரணத்துக்கு அவர்களுக்கு காங்கிரஸ் தான் பிடிச்சிருக்குதுன்னா தொடர்ந்து காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிப்பாங்க. அவங்களுக்கு பிஜேபி தான் பிடிச்சிருக்குதுன்னா தொடர்ந்து பிஜேபி கூட்டணியை ஆதரிப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எந்த மாநிலத்திலிருந்து அதிகம் வந்திருக்கிறாங்களோ அந்த மாநிலத்தின் கட்சி இங்கே புதிய கிளை துவங்கும், அவர்களுக்கான வேட்பாளர்களாக அவர்களே போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு வரும். உதாரணத்திற்கு திருப்பூரில் பீகாரில் இருக்கிற ஒரு கட்சி வந்து இங்கே கட்சி துவங்கும், கிளை கட்சி துவங்கும், அதனுடைய கவுன்சிலராக அவரே போட்டி போடுவார், சேர்மனாக அவரே ஆக விரும்புவார், பஞ்சாயத்து தலைவர் அவரே ஆக விரும்புவார். இன்னும் 10 ஆண்டுகளில் தொடர்ந்து இப்படி போகும்போது என்ன ஆகும்னா, கிராம பஞ்சாயத்து தலைவராக பீகார்லேருந்து வந்து ஒருத்தர் இருப்பார், ஒடிசாலேருந்து ஒருத்தர் இருப்பார். இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க? தமிழகத்தில் இருப்பாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டின் அரசியலை தமிழ் பேசாத பலர் தீர்மானிச்சுட்டு இருக்கிற பொழுது இன்னும் பலர் உள்ள வந்து உள்ளாட்சி தேர்தல் அரசியலும் தீர்மானிக்க போகிறாங்கன்னு சொன்னால் நிலைமை என்னவாகுங்கிறத நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. இதைத்தான் உங்கள்ட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யலாம் தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்திய தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தான் கேள்வி கேட்க முடியும். இந்திய தேர்தல் ஆணையம்ங்கிறது இந்த நாட்டில் இருக்கிற ஒரு மோசமான வேலையே செய்யாத ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன தம்பி நீ அப்படி சொல்லிட்டேன்னு கேட்டிங்கன்னா, நாட்டில் இருக்கிற மக்களில் 100% மக்களை இந்திய சுதந்திரம் அடைஞ்சு இது வரைக்கும் வாக்கு செலுத்த வைக்கிறதுக்கு திறனற்ற ஒரு அமைப்பு. ஒட்டுமொத்த இந்திய மக்களை வாக்கு செலுத்த வைக்க முடியலை, பரவாயில்லை. ஒரு மாநிலத்தில் பண்ண முடியுதா? முடியலை. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியாவது 100% வாக்கு செலுத்த வச்சுட்டேன்னு சொல்கிறதுக்கான விஷயத்தை இதுவரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் செஞ்சு காட்டலை. இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் செஞ்சு காட்டாத பொழுது புதிய வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்ற அடிப்படையில் வாக்குப்பட்டியலில் அவரவர் வாழ்கிற இடத்துல வாக்கு செலுத்துகிற முறையை கொண்டு வர்றேன் அப்படிங்கிற நோக்கத்தை கொண்டு வர்றேன்னு சொல்லி காமிச்சு எல்லா மாநிலத்தினுடைய அரசியலையும் குழப்பத்தை ஏற்படுத்த விரும்புகிறாங்க. தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு இந்த தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் வடக்கன்ஸ் தான் வந்து என்ன செய்கிறாங்க, அதிகமாக குடியேறி இருக்காங்க. குடியேறி இருக்கிற அவர்கள் அவர்களுக்கான அரசியல் தீர்மானிக்கிற பொழுது இந்த நாட்டிற்கான அரசியல் சீர்கெட்டு போயிடும். இதைத்தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அப்படின்னா இதை தடுக்கிற முயற்சியை யார் எடுக்க முடியும்? நாம் எல்லாரும் பொதுவாக ஒரு பிரச்சனைன்னா சாலையில் அமர்ந்து போராடுறோம். யாருக்கு எதிராக போராடுறோம்? அரசு அதிகாரிகளுக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக. ஆனால் நல்லா கவனித்து பாருங்கள், அரசு அதிகாரிகளை தீர்மானிக்கிறது அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை தீர்மானிக்கிறது தேர்தல் ஆணையம். 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடும்போது எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டா நீங்கள் எம்பியாக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக கூட இருக்கலாம், உங்கள் வாகனத்தை நிறுத்தி பரிசோதனை பண்ணி உங்கள் வீட்டுக்கும் ரைடும் வருவாங்க. நீங்கள் முன்னாள் அமைச்சராக இருக்கலாம், இப்போது 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் அமைச்சராக இருந்திருக்கலாம், ஆனாலும் உங்கள் வீட்டுக்கு ரைடு வர்றதுக்கான அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் காவல்துறைக்கு கொடுக்கும், ரைடு வந்து நடத்துவாங்க. அப்போ அவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கிற அமைப்பு இந்த நாட்டினுடைய சீர்திருத்தங்களெல்லாம் செய்கிறதுக்கு சக்தி வாய்ந்த அமைப்பாக இருக்கிற அந்த தேர்தல் ஆணையத்தை நாம் இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லை. ஏன்னா நம்முடைய பாடத்திட்டம் சரி, நம்முடைய அரசியல்வாதிகளுடைய பயிற்சியும் சரி, நம்ம எல்லோரும் கேள்வி கேட்கறது குடி தண்ணீர் பிரச்சனைனா கேள்வி கேட்போம், ரோடு போடலாம் கேள்வி கேட்போம், மின்சாரம் வரலன்னா கேள்வி கேட்போம், கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தால் கேள்வி கேட்போம், பெட்ரோல் விலை உயர்ந்துச்சுன்னா கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நோக்கி கேள்வி எழுப்ப சொல்கிறாங்க. நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாரும் நம்மளை பழக்குனது அதுக்கு தான். நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாம் ஒபே the order அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உயரதிகாரி ஒன்று சொன்னால் அதுக்கு கீழே அப்படியே கீழ்ப்படிஞ்சு நடக்கணுங்கிறது போல ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாம் இதுக்குத்தான் நீ போராடணும்னு நம்மளை பழக்கியிருக்காங்க. நியாயமாக இந்த இந்தியா சீர்கடணும் அப்படிங்கிற நோக்கத்தை வச்சிருக்கிறது இந்த அரசியல்வாதிகள் மட்டும்தான். இந்தியா சீர்தூக்கி நிற்கணும், உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கணும்னா நல்ல அரசியல் தலைவர்கள் தேவைன்னா நாம் எதிர்த்து போராட வேண்டிய அமைப்பாக இருக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தான் நாம் நியாயமாக போராடி இருக்கணும். ஒரு தேர்தல் ஆணையம் சரியாக 100% வாக்கு உறுதிப்படுத்த முடிஞ்சுது, 100% ஒரு மனுஷனுக்கு நம்ம நாட்டு மக்களுக்கு 100% வாக்குரிமை கொடுத்து நீ ஓட்டு போட்டு தான் ஆகணும், ஓட்டு போடலாம் அவன் மேலே 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவோம்பா அப்படின்ற அளவுக்கு சட்டத்தை கடுமையாக்கி இருந்தா அவனுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சுயேட்சைக்குனாலும் சரி நோட்டாவுக்குனாலும் சரி இந்த ஓட்டை போட்டு போயிருப்பான். ஆனால் எந்த கேள்வியும் கேட்காம பொறுப்பு இல்லாத ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால ஓட்டு போட்டால் போடுவோம், போடலைன்னா போவோம், என்ன பிடுங்கிடுவானுங்க இவனுங்க அப்படின்ற நினப்பில் மக்கள் இருக்கிறான். அதனால என்ன செய்யுது, 60% ஓட்டு 70% ஓட்டு வருது. அப்போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 300 ஓட்டு 400 ஓட்டு 200 ஓட்டுலே பல எம்எல்ஏக்கள் தீர்மானிக்கப்படுறாங்க. அப்படின்ற பொழுது இங்கே நம்ம யாரை எதிர்த்து பேசுகிறோம்? எம்எல்ஏ எதிர்த்து, எம்பி எதிர்த்து, அதை வச்சு ஆட்சி நடத்துகிற அரசியல் தலைவர்களை எதிர்த்து. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த நாட்டை சரிப்படுத்தணும்னா 100% வாக்காளர்களும் வாக்கு செலுத்தும் போது சரியான தலைவன் வந்துடுவான். படித்தவன்லாம் ஓட்டு போட்டால் நல்ல கட்சி வந்துடும். அப்படின்னா யாரை நம்ம கேள்வி கேட்டுக்கணும்?
நம்ம கேள்வி கேட்டிருக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை தான். இப்போ அந்த சந்தர்ப்பத்தை தேர்தல் ஆணையமாக நமக்கு கொடுத்துருக்குது. வடக்கன்களை வெளியேற்றுறதுக்கான முயற்சி எடுக்கிறது நமக்கு தேவையில்லாதது. அவர்கள் வயிற்று பொழப்புக்காக வர்றாங்க, இங்கே வரட்டும், வாழட்டும், வேலை செய்யட்டும், அவங்க ஊருக்கு போய் ஓட்டு போடட்டும். நாம் எப்படி வெளிநாடுகளுக்கு போகும்போது அந்த நாட்டினுடைய அரசியலில் கலந்துக்காம வாழ்ந்துட்டு வர்றோமோ, திரும்பி சொந்த நாட்டுக்கு வந்துடுறோமோ, அதே போல் வெளி மாநிலத்தவர் இங்கே வர்றாங்கன்னா உழைக்கட்டும், பணம் சேர்க்கட்டும், சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போடட்டும். அப்போ ஓட்டு போடும்போது சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போடணும், அதுக்கான சட்டத்தை சீர்திருத்தணுங்கிற முயற்சி தான் தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கணும். ஆனால் இருக்கிற இடத்துல ஒன்று ஓட்டு போட சொல்லித்தரேன் அப்படின்றது போல ரொம்ப நல்லவங்க போல தேர்தல் ஆணையம் நடிக்கிறது வேடிக்கையாக இருக்குது. இது ஏன் வேடிக்கையாக இருக்குன்னு சொல்கிறோம்னா, இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு மேலே வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. கனடா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா, துபாயின்னு அரபு நாடுகள்னு பல நாடுகளில் பரவி இருக்கிறாங்க. இத்தனை வாக்காளர்களையும் ஒரே ஒரு முறை கூட வாக்கு செலுத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் நிர்பந்தித்தது இல்லை. நீங்கள் கட்டாயம் வாக்கு செலுத்த ஆகணும்னு தேர்தல் ஆணையம் வெளிநாடுகளில் வாழ்கிறவங்கள கேட்டதே இல்லை. இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க அவங்க இந்தியா சிட்டிசனாக தான் இருக்காங்க, இன்னமும் சிட்டிசன்ஷிப் மாற்றிக்கல அப்படின்னா இந்தியாவில் ஓட்டு போடணுமா இல்லையா? அவங்கள நிர்பந்தம் பண்ணதே இல்லை. அப்போ படித்தவன் பூரா, பொருளாதாரம் இருக்கிறவன் பூரா வெளிநாட்டுக்கு போயிட்டான், வயிற்று பொழப்புக்காக வெளிநாட்டில் வேலை பார்த்து திருப்பி இந்தியாவுக்கு பணம் அனுப்புகிறான், திருப்பி சொந்த ஊருக்கு வரான், தேர்தலுக்காக ஓட்டு போட வரப்போகிறது இல்லை. ஆனால் சட்டத்தை கடுமையாக்கும் பொழுது இந்தியாவில் தேர்தல் நடந்தால் ஓட்டு போட்டு தான் ஆகணும். அது நீ வெளிநாட்டில் இருக்கிறியா, முடிஞ்சால் வந்து ஓட்டு போடு, இல்லை உன்னுடைய நாட்டினுடைய எம்பசியில் ஓட்டு போடுறதுக்கான வேலை வாய்ப்பு பண்ணி தர்றேன், அதுக்கு 2 நாள் லீவு கூட வாங்கி தர்றேன் அப்படின்ற அளவுக்கு சட்டத்தை கடுமையாக்கி இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுத்தினா மட்டும்தான் இந்தியாவில் நல்லாட்சி மலரும். இதையே வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்கள் மட்டும் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்க இந்தியர்களும் செய்யணும், கட்டாயம் வெளிநாட்டில் இருக்கிற இந்தியர்கள் செய்யணும். ஏன்னா இந்தியா எப்படி இருக்குது, துபாய் எப்படி இருக்குது, இந்தியா எப்படி இருக்குது, சிங்கப்பூர் எப்படி இருக்குதுன்னு வெளிநாட்டில் போனவன் தான் பார்ப்பான், மலேசியா எப்படி இருக்குன்னு பார்ப்பான். நம்ம நாடே இன்னும் சாக்கடையாக நாறுது, நம்ம நாட்டுடைய அரசியல் தலைவர்கள் ஏன் அந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியலங்கிறத வெளிநாட்டுக்கு போனவன் தான் பார்ப்பான். அங்கே பார்க்குற பொழுது அங்கே இருக்கிற எம்பசியில் ஓட்டு போட முடியும்னா சரியான அரசியல் தலைவனை அங்கிருந்து தேர்ந்தெடுப்பான். ஏன் ஒரு அரசு அதிகாரிக்கு போஸ்டல் ஓட்டு, தபால் ஓட்டு கொடுக்குறீங்க, இராணுவத்தில் இருக்கிறவனுக்கு போஸ்டல் ஓட்டு கொடுக்குறீங்க, இந்தியாவிலேருந்து வெளியே வேலை செய்கிறவனுக்கு ஏன் வாக்குரிமை கொடுக்கல? நான் வெளி மாநிலத்தவர் வேற வேற மாநிலங்கள் இருக்கிறவங்க அந்தந்த மாநிலங்களிலே வாக்குப்பதிவு செய்யறதுக்கான வாய்ப்பை பண்ணித்தர்றேன்னு சொல்கிற இந்த தேர்தல் ஆணையம், இந்தியாவிலிருந்து ஒரு இந்திய குடிமகன் வெளிநாட்டுக்கு போயிட்டா வேலை வாய்ப்புக்காக தான் போயிருக்கா, இன்னும் ஸ்டில் இந்தியனாக தான் இருக்கிறான், அவனுக்கான எம்பசி இருக்குது, அவனுக்கான பாஸ்போர்ட் இருக்குது, அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கறது எந்த இடத்துல இந்த முயற்சி பண்ணிருக்குது? ஒரு துளி அளவு கூட இல்லை. நீ எம்பசிலே பதிவு பண்ணிக்கலாம், அது மட்டும் தான் கொடுத்துருக்குது. எம்பசிலே போய் வாக்கு செலுத்த முடியாது. நான் இருக்கிறேன், எனக்கு வாக்குரிமை இருக்குங்கிறத பதிவு பண்ணிக்கலாம், பதிவு பண்ணி என்ன பிடுங்கிறதுக்கு அது?
சரி, இப்போ தேர்தல் ஆணையத்தை நோக்கி நம்ம குரல் எழுப்பாமல் நம்முடைய அரசியல் கட்சிகளை என்ன பண்ணோம்? நீ தமிழ்நாட்டின் அரசாங்கத்தை எதிர்த்த கேள்விகள், நீ கர்நாடகாவின் அரசாங்கத்தை எதிர்த்த கேள்விகள், நீ ஆந்திராவின் அரசாங்கத்தை எதிர்த்த கேள்விகள், இந்தியாவின் அரசாங்கத்தை எதிர்த்த கேள்விகள் நம்மளை பழக்குது. இதுலேருந்து ஒரு தெரிஞ்சுக்கணும், அரசியல்வாதிகள் பூராவே நம்மளை முட்டாளாக வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அடுத்த தேர்தல் தான் இலக்கு. புரட்சியவாதிகள் தான் இந்த நாட்டை குறித்து யோசிப்பாங்க. அவங்களுக்கு தேவை இந்த நாடு நல்லா இருக்கணுங்கிறது. நீங்கள் அரசியல்வாதிகள் நம்ப போகிறீங்களா, புரட்சியவாதிகளை நம்ப போகிறீங்களா, நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. இந்த நிமிடம்ல மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், இந்தியாவில் ஏன் உலகத்திலே நேர்மையான தலைவர்னு சொல்லி ஒரே ஒரு தலைவர் தான் சொல்ல முடியும். உலக வரலாற்றில் ஒருத்தர் மட்டும் தான் சொல்ல முடியும். அப்படி சொல்ல முடியும்னா அவர் பெயர் பெரும் தலைவர் காமராசர். காமராசர் என்ற மகத்தான தலைவர். அவர் தோற்று போனதுக்கு காரணம் சொல்லி பல பேர் திமுகவை குற்றம் சாட்டுறாங்க. நான் வெளிப்படையாக உங்கள்கிட்ட சொல்கிறேன், காமராசர் தோற்று போனதுக்கு காரணம் திமுக அல்ல, இந்திய தேர்தல் ஆணையம். இதுக்கு என் மேலே நீங்கள் வழக்கு கூட போடுங்க. காமராசர் தோல்வியை சந்தித்ததுக்கு காரணம் இந்திய தேர்தல் ஆணையம். அன்னைக்கு 35 விழுக்காட்டினர் வாக்கு செலுத்தவே இல்லை. 100% வாக்கு செலுத்தணும். ஒரு நாட்டினுடைய குடிமகனாக பிறந்திருக்கிற அவருடைய தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வாக்கு செலுத்துறதுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்க ஓட்டு போட போகிற, 5 வருஷத்துக்கு கூட ஒருத்தர் ஓட்டு போட முடியல, நீ என்ன மைத்துக்கு இந்தியாவில் இருக்கிறங்கிற கொஸ்டினை தேர்தல் ஆணையம் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து எழுப்பியிருக்கணும். நீ வாக்கு செலுத்தவே இல்லையா, உன் மேலே கேஸை போடுறோம், 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறோம் பாங்கள, சட்டத்தை சீர்திருத்திருக்கணும். ரெண்டாவது முறை வாக்கு செலுத்தலையா, உனக்கு வந்து ரேஷன் கார்டு கிடையாது, குடிநீர் இணைப்பு கிடையாது, உன் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க முடியாதுங்கிற அளவுக்கு கடுமையான சட்டத்தை ஏற்றிருக்கணும். அப்படி ஏற்றியிருந்தால் காமராசர் மாதிரியான தலைவர்கள் தொடர்ந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே நாட்டில் வாக்கு செலுத்துகிற வாக்காளர்களை விட வாக்கு செலுத்த மாட்டேன்னு சொல்கிற, ஓட்டே போட மாட்டேன்னு சொல்கிற அயோக்கிய பேருக்கு தான் இந்த நாட்டுக்கு பிடிச்ச கேடு. அந்த அயோக்கிய பேர்களை ஊக்குவிக்கிறது தான் இந்திய தேர்தல் ஆணையம். இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தை நாம் சரிப்படுத்தாத வரைக்கும் இந்த நாட்டில் எந்த புரட்சியும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதுங்கிறதா என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த கருத்து ஆம் சரிதான் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் கீழே கமெண்டில் பதிவிடுங்க. அப்படிலாம் இல்லைப்பா, தேர்தல் ஆணையம்லாம் சேவை கிடையாதுப்பா, தேர்தல் ஆணையம் செய்கிறது சரிதான், நாமத்தை நல்ல தலைவரை பார்த்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்கன்னா அப்படிப்பட்ட நபர்கள் என்னங்கிற ஒரு கருத்தையும் சொல்லுங்கள். சரி, தேர்தல் ஆணையத்தை சீர்திருத்தா வரைக்கும் இந்தியாவை சீர்திருத்த முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது இப்போ மட்டும் இல்லை, இந்திய சுதந்திர அடைஞ்ச நாள்லேருந்து நீங்கள் தேடி பாருங்கள், வரலாற்றை தேடி பாருங்கள், உண்மை புரியும். வடக்கன் நீங்கள் வந்து ஓட்டு போட்டாலும், கிழக்கன் இங்கே வந்து ஓட்டு போட்டாலும், மேற்குலேருந்து ஒருத்தர் வந்து ஓட்டு போட்டாலும், நம்ம மாநிலத்தின் அரசியலை தீர்மானிக்கிற அதிகாரத்தை அவனுக்கு நீங்கள் கொடுக்காம இருக்கணும்னா முதல்ல எல்லோரும் வாக்கு செலுத்தணுங்கிற உறுதிமொழி எடுக்கணும். வாக்கு செலுத்தவே தகுதி இல்லாதவன், ஓட்டே போட மாட்டேன்னு நினைக்கிறவன்லாம் இந்த நாட்டில் வாழ்கிறதே வேஸ்ட்டுங்கிறதா என்னோட கருத்து. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஒரு இன்னொரு சின்ன விஷயம், இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கிடுங்களேன், கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு விஷயத்தை பின் பண்ணியிருப்பேன், தேவைப்பட்டால் அதில் கிளிக் பண்ணி போங்க, ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி.